சேனலில் வீடியோ நோட்டிஃபிகேஷன் நோட்டிபிகேஷன் நினைச்சிங்க ரைட் சப்ஸ்கிரைப் பட்டனை சஸ்கிரைப் பட்டினீங்க அது கூட ஒரு பெல்சு இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆள் போட்டுங்க சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போலாம் வணக்க நண்பர்களே ஒரு மளிகை கடைக்காரர் அவருக்கு மூணு பசங்க அவர் பேரு மணி அவர் பொண்டாட்டி பேரு பார்வதி அவர்களுக்கு மூணு பசங்க இருக்காங்க இந்த மூணு பசங்களையும் வச்சுக்கிட்டு அவரோட பொண்டாட்டியோட ஒரு மளிகை கடையை வச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்து வந்துட்டு இருக்காரு அப்படி இருக்கிற சமயத்தில் திடீர்னு ஒரு பையன் பிச்சைக்காரத்தனமாக வந்து கடைக்கு முன்னாடி நிற்கிறான் கடையை எடுத்து ஏற்று பார்த்துக்கிட்டு இருக்கான் என்னடா அது திடீர்னு வந்து கடைக்கு முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கானே பார்க்கறதுக்கும் ரொம்ப பாவமாக இருக்கானே என்னன்னு சொல்லிட்டு வந்து விசாரிக்கலாம் அப்படின்ட்டு இந்தாப்பா காசு அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுக்குறாரு ஒரு பத்து ரூபாய் கொடுத்ததுக்கப்புறம் அந்த பையன் என்ன பண்ணுறான்னா எனக்கு வந்து பைசெல்லாம் வேணாம் எனக்கு சா பசிக்குது ஏதாவது கொடுங்க அப்படின்றான் இவர் கண்ணில் கண்ணீர் வந்துருச்சு சரி அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்டாக ஒரு பண்ணு ஒன்று இருக்குது அதை எடுத்து கொடுத்துட்டு இந்தாப்பா இங்கே உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றான் அந்த பன்னை டக்குன்னு உடனே சாப்பிட்றான் மறுபடியும் இன்னொரு பண்ணை எடுத்து கொடுத்துட்டு தண்ணி கொடுத்துட்டு இந்தாப்பா இதை கண்ணி தண்ணி குடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸில் தண்ணி குடிக்கும்போது அதை வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சரிங்கய்யா நான் போகிறேன் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் சொல்கிறான் ஒரு ஏழு வயசு எட்டு வயசு இருக்கும் அந்த பையனுக்கு அந்த பையன் பேர் வந்து பாபு தம்பி உன் பேர் என்னன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாப்புல என் பேர் பாபுங்கய்யாங்கிறாப்புல ஏன்ப்பா உனக்கு அப்பா அம்மா யாரும் இல்லையா ஏன் இப்படி நிலமையே எந்த நிலைமையில் இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் பிறக்கும் போதே எனக்கு நான் எங்கள் அம்மாவை பார்த்ததில்ல அப்பா இறந்து ஏழு நாள் தான் ஆச்சு அப்புறம் இப்போ எங்கேப்பா போகிற ஏதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்காச்சும் போறியா இல்லைங்கய்யா நான் ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் எங்கேயாவது ஒரு வேலையை தேடிட்டு என்னோட வாழ்க்கையை வந்து நான் அங்கேயே கழுவிக்கிறேன் வயத்த கழுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் பாக்கிறதுக்கு ரொம்ப பாவமா இருக்குது அப்பா இருந்து ஏழு நாளைச்சு தான் ஏழு நாள் தான் ஆச்சு அப்படிங்கும்போது அந்த மணிக்கு வந்து கண்ணே கலங்கிடுது பாபு நான் வந்து உன்னை என் கடையில் வச்சுக்கிறேன் நீ என் கூட வந்து வேலை செய்யறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு எனக்கு மூணு பசங்க ஆனால் வந்து அவங்கெல்லாம் படிக்கிறாங்க நீ வந்து என் கடையில் வந்து கூட ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாப்புல உடனே வந்து அந்த பாபுவும் வந்து ஒத்துக்கிறாப்புல சரி நான் வந்து அப்பப்போ வெளியில் போவேன் அப்போ நீ தான் வந்து கடையெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும் இப்போ நீ சின்ன பையன்ங்கிறதால சிற சமயத்துக்கு வந்து நான் கூடவே இருக்கேன் கொஞ்சம் பெரிய நானோனே வந்து நீ வந்து நான் வெளில போகிறத வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்றாங்க சரிங்கய்யா நீங்கள் என்ன வேலை கொடுத்தாலும் நான் செய்கிறேன் அப்படின்றாங்க நேராக வந்து அந்த பையனை கூட்டிகிட்டு போயிட்டு பொன்னாடி பார்வதி கிட்ட வந்து இன்ட்ரொடியூஸ் பண்ணி வைக்கிறாப்புல இவன் பேர் பாபு சின்ன பையன் இவங்க அப்பா அம்மா யாருமே இல்லை இறந்து போயிட்டாங்க இனிமேட்டு நம்ம வீட்டில் தான் இருப்பான் நம்ம கூட தான் சாப்பாடு நாளைக்கு காலையில் இவங்களுக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணி நம்ம மளிகை கடையில் தான் வேலை செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட கூட இவனுக்கு வந்து சட்டைக்கிட்ட எதுவும் இல்லை நம்ம மூணாவது பையனோட சட்டை வந்து இவனுக்கு செட் ஆகும் அவனோட சட்டை சட்டை எடுத்து கொடுத்துரு அப்படின்றாங்க சரின்னு சொல்லிட்டு சட்டையும் எடுத்து கொடுக்குறாங்க இவனும் அதை வாங்கி போட்டுக்கிட்டு நமக்கு தெய்வம் முதலாளி தான் அப்படின்னு சொல்லிட்டு கூர்மையாக வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறான் பயங்கரமாக வந்து அவன் பாட்டுக்கும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவான் எந்த சொல் பேச்சும் கேட்காம அவன் பாட்டுக்கு ஊதாரித்தனமாக மாட்டான் முதலாளி என்ன சொல்றாரோ அதை செஞ்சுக்கிட்டே இருப்பான் இப்படி செஞ்சிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து திடீர்னு இந்த ஒரு மாதம் சம்பளம் முடிஞ்சிருது ஒரு மாதம் முடிஞ்ச உடனே சம்பளம் வந்து முதலாளி டேங்க வாடா உனக்கு வந்து இன்னும் இருந்து மாத சம்பளம் வந்து முந்நூறுரூவா இந்த வாங்கிக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாரு எனக்கு வந்து அந்த சம்பளம் வேணையா எனக்கு வாழ்க்கையை நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க நான் எனக்கு தேவைப்படுறப்போ எனக்கு பைசான்னு எப்போ கேட்குறனோ அப்போ மட்டும் கொடுங்கயா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான் அப்படியே ஒரு நாள் கடந்துருச்சு கடந்து ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசுல வந்து அவன் வந்து இளைஞனை வந்துடுறான் ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் வரைக்கும் அவன் வந்து அந்த சம்பளத்தை வாங்கவே இல்லை முதலாளி என்ன பண்ணுறாரு அவனோட சம்பள கசா அப்படியே மாதம் மாதம் எடுத்து எடுத்து ஒதுக்கி வைக்கிறாரு இவனுக்கு எப்போ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் என்ன பண்ணுறான் திடீர்னு ஒரு நாள் முதலாளி கிட்டே போயிட்டு ஐயா எனக்கு ஒரு ஆசை நான் போயிட்டு சென்னைக்கு போயிட்டு வரேன் அப்படின்றான் உடனே வந்து ஏன்டா இங்கே இருக்க வேண்டியதுதானடா எதுக்கடா சென்னையெல்லாம் போகிறேன் அப்படிங்கும் போது இல்லையா நான் அந்த விஜிபி கோல்டன் பீச்னு ஏதோ ஒன்று இருக்குதான் அதை போயிட்டு பார்த்து சுற்றிட்டு வரேன் ஏன் எனக்கு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு ஒன்று முதலாளி என்ன சொல்கிறாப்ல உனக்கு இந்த இத்தனை வருஷத்தில் நீ இளைஞனா வர்ற வரைக்கும் ஆசைன்னு சொல்லிட்டு எதுவுமே கேட்டதில்லை நீ இப்போ கேட்டுட்ட அதனால் உன்னோட ஆசையினை வந்து நான் நிறைவேற்றி வைக்கின்றா சரி நீ தாராளமாக போயிட்டு வாடான்னு சொல்கிறாரு ஆனால் அரை மனசோட தான் அவனை அனுப்பி வைக்கிறதுக்கு விருப்பமே இல்லை இருந்தாலும் உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதை வந்து கேள்வி பணம் தரேன் அப்படின்றப்பில் அவன் வந்து அளவு போதுமான பணமும் வந்து வாங்கிட்டு நேராக மெட்ராஸ் போகிறான் ஸோ மெட்ராஸ் போனவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் ஆச்சு நாலு நாள் ஆச்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு எந்த ஒரு மெசேஜும் இல்லை திருப்பி வந்து அவன் ஃபோனுக்குன்னு எதுவும் பண்ணல வீட்டுக்கும் வந்து வரவே இல்லை ஸோ வராதால வந்து இவருக்கு வந்து கடுப்பாகுது என்னடா அது கூப்பிட்ட குரலுக்கெலாம் பாபு பாபுன்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தோமே கடையில் வந்து ரொம்ப தங்கமாக வேலை பார்த்துட்டு இருந்தானே இத்தனை வருஷமாக புள்ள மாதிரி வளர்த்துட்டு இருந்தோமே போனவன் திருப்பி வந்துடுவான்னு சொல்லிட்டு நினைச்சா இன்னி வரைக்குமே ஆள காணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு கடையை சாத்திட்டு இவர் நேராக மெட்ராஸுக்கு போயிட்டு ஒரு ஒரு வாரம் இவர் தேடி பார்க்குறாரு ஆனால் அவன் வந்து கிடைக்கவே இல்லை அதுக்கப்புறம் தெரிஞ்ச இடத்துல எல்லாத்திட்டையும் கேட்டு விசாரிக்க சொல்கிறாப்பில அவங்களும் எல்லாரும் கையை விரிச்சாடுறாங்க என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி திருப்பி சோர்ந்து போய் இங்கிட்ட வராரு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சோர்ந்து வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு இன்னும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஏற்ற கடைக்காரன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா எனக்கு வந்து இந்த கடையில் வந்து வியாபாரம் இல்லை நான் இந்த கடையை ஊற்றி மூடிட்டு வேறு பிஸ்னஸ் பார்க்க போகிறேன் நீ வந்து எடுத்துக்கிறியா மணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கடை அவர்கிட்ட கேட்கும்போது நானே ஏற்கனவே சோகத்தில் இருக்கேன் என் பிள்ளை மாதிரி வளர்த்துட்டு இருந்த மாபுவை அவனே காணும்னு சொல்லிட்டு செம்ம கடுப்பில் இருக்கையா என்னையா நீ இது வேறு எதுவும் சொல்லிட்டு ஏறும்போது பரவாயில்ல யோசிச்சு சொல்லு எதுவாக இருந்தாலும் உன்னோட நல்லதுக்கு தான் அப்படின்றாங்க அதே சமயம் வெளியூர்லேருந்து ஒரு ஃப்ரெண்டு அதாவது வியாபார ரீதியாக அவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காப்புல அவர் வந்து அவர் பேர் வந்து நாராயணன் உள்ள அவரும் கடைக்கு திடீர்னு வந்துட்டு நாராயணா நான் இந்த மாதிரி வந்து என் மச்சனை ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்க போறான் அவனுக்கிட்ட வந்து இந்த மாதிரி ஃபர்னிச்சர் ஐட்டெல்லாம் புது புது பாத்திரம் எல்லாம் ரெடி பண்ணுறான் அதனால் நீ என்ன பண்ணுற ஒரு கடை ஒன்று போட்டுரு ஆரம்பிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாப்புல ஸோ இது வந்து மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது இவருக்கு ஏற்ற கடை ஃப்ரீ போகுது அதே மாதிரி பாத்திர வியாபாரமும் வரப்போதாச்சு நம்ம ஏன் கடையிலே இருக்கணும் பாத்திர வியாபாரம் ஆரம்பிக்கலாம் ஆனால் நம்ம கை கை சொல்லி பெருசாக ஒன்றும் இல்லை இந்த மளிகை கடை தான் இருக்குது ஆனால் காசுன்னு சொல்லி பார்த்தா பாபுவோட காசு தான் இத்தனை வருஷத்தில் சேர்த்து வச்சது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்கான் சரி எனதான் ஆனாலும் ஆகட்டும் பாபு தான் இவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வரவே இல்லையன்ட்டு என்ன பண்ணுறாப்புல பொன்னாட்டிகிட்ட போயிட்டு கேட்குறாப்புல ஒரு ஐடியா இந்த மாதிரி பாபுவோட காசு இருக்குது அதை வச்சு ஏற்று கடைக்காரன் வந்து காலி பண்ண போறேன்றான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தனோட மச்சனை வந்து பாத்திர வந்து புதுசாக தயாரிக்கப் போறான்னா அதை வாங்கி கொண்டாந்து ஏற்ற கடையில் வச்சு விற்க போறேன் என்ன சொல்கிறேன் அப்படிங்கும்போது எதுவாக இருந்தாலும் உங்களோட விருப்பம் தான் நீங்கள் செய்கிறதா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டியும் உத்தரவு கொடுத்துறாங்க அதே போல என்ன பண்றான் அப்படின்னா அவன் அந்த பாத்திரக்கடையை வந்து ஆரம்பிக்கிறான் ஸோ பாத்திரக்கடையை வந்து இந்த பாபுவோட காசுலேயே போட்டு ஆரம்பித்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் நல்லா பயங்கரமாக பிச்சுக்கிட்டு பறக்க ஆரம்பிக்குது அப்படியே அவன் என்ன பண்ணுறான்னா அந்த பாத்திரக்கடையிலே திடீர்னு வந்து ஃபர்னிச்சர் ஐட்டம் ஃபுல்லாக இறக்குறான் சோஃபா கட்டில் பீரோ அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபர்னிச்சர் ஐட்டமும் இறக்கி மொத்தமாக அப்படியே ஃபர்னிச்சர் மாதிரி வச்சு விற்க ஆரம்பிச்சிடுறான் இப்போ என்ன பண்ணுதுன்னா அவனுக்கு அப்படியே அந்த வியாபாரம் பயங்கரமாக பெருகுது அதை வச்சு நிறைய கடைங்களை வந்து ஓப்பன் பண்ணுறான் அவனுக்கு வந்து அஞ்சாறு கடை கிட்டத்தட்ட ஓப்பன் ஆகிடுது பயங்கர பெரிய திடீர்னு ஒரு சின்ன மளிகை கடையை வச்சு நடத்த ஆரம்பிச்சவன் இந்த காசு போட்டு ஆரம்பிச்சு அவ்வளவு பெரிய பணக்காரன் ஆயிப்டான் இந்த அப்படியே கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு வருஷம் ஆகிப்போச்சு போச்சு ஒரு அஞ்சாறு கடற்க மேல வந்து ஓபன் பண்ணி நல்லா சந்தோஷமா வாழ்ந்து வந்துட்டு ஆனாலும் அந்த மளிகை கடையில் தான் இவன் ஓனரா உட்காந்துருப்பான் மற்ற கடைக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஆளை தான் இன்சார்ஜா போட்டு வச்சுக்கிட்டு இருப்பான் இப்போ என்ன ஆகுதுன்னா மளிகை கடையை திறந்துட்டு வழக்கம் காலைல ஒரு பத்து மணி ஆக்குள்ள உட்காந்துருக்காப்ல வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு அப்போ தூரத்துல இருந்து ஒரு ஆள் வர்ற மாதிரி வந்து தெரியுது நல்லா உத்து பாக்கும்போது பாபுவா தெரியுது உடனே இவருக்கு கண்ணுல கலங்கி என்னடாது நம்ம பாபுவா இப்படி வரான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கடையை ஒட்டி இறங்கி வெளில வந்து பாபு என்னடா பண்றா எப்படா இருக்கா இப்படின்னு சொல்லிட்டு கட்டி தழியும் அழுவுறாப்புல போகும் முதலாளி நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாப்புல அப்பதான் வந்து இவர் என்ன ஏன்டா என்னடா என்னடாச்சு என்ன சொல்லு மெட்ராஸுக்கு போனி ஏன் திருப்பி வரவே இல்லை போது இல்லை முதலாளி ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாற்றுறதுக்கு அதாவது ஒருத்தன் ஒரு பொண்ணுக்கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணால் அவனை வந்து நான் காப்பாற்ற அந்த பொண்ணை காப்பாற்ற போகும்போது யதார்த்தமாக வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அவன் வந்து இறந்து போயிட்டான் அதனால் என்ன குற்றவாளியாக ஆக்கிட்டாங்க நான் தான் அந்த பையனை கொண்டுட்டு பொண்ணுக்கு எடுத்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கேஸை வந்து இது பண்ணிட்டாங்க அந்த பையன் பெரிய பணக்கார பையன் அதனால் என் மேலே கேஸ் விழுந்துருச்சு இப்போ இத்தனை வருஷமாக நான் வந்து ஜெயிலில் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல என்னடா என்னடா சொல்கிற இப்படியாடா நீ நல்லா வந்தடா எனக்கு தெரியும்டா அப்படிங்கும்போது சரிங்கயா இருந்தாலும் பரவாயில்ல நான் வந்து உங்கள்கிட்ட சின்ன வயசில் எப்படி வேலைக்கு சேர்ந்தனோ அப்போ இப்பயும் அதே மாதிரியே தான் இருக்கேன் ஆனால் வந்து எனக்கு இப்போவும் பசிக்குது நீங்கள் இந்த தடையும் சாப்பாடு போடுவீங்கன்னு நம்புறேங்கிறாங்க இதே இதெல்லாம் நீ என்கிட்ட கேட்கணும் வாடா வாடா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போயிட்டு உடனே அவங்ககிட்ட திருப்பியும் வந்து சாப்பாடு கொடுக்குறப்பில் நல்லா சாப்பிட்டுட்டு ஐயா நான் கிளம்புறேன் அப்படின்றாங்களா டி பாபு எங்கடா போகிற ஏன்டா இந்த யாவ இந்த என்னை விட்டுட்டு நீ போகிறதுக்கு உனக்கு எப்படா மனசு வருது இல்லையா நான் இல்லாதனால எப்படியும் உங்களை ஊரில் இருந்து தப்பாக பேசியிருப்பாங்க நான் எங்கே போனாலும் ஜெயிலில் போயிட்டோம் ஜெயிலுக்கு போய்ட்டு வந்தோம்னு சொல்லிட்டு என்ன வேலையும் தரமாட்டேன்றாங்க இந்த ஊர்லேயும் வந்து மதிக்க மாட்டாங்க உங்களோட பேரும் கெட்டு போயிடும் எதுக்கே என்னால் வம்பு நான் எப்படியாவது போயிட்டு என் காலத்தை மீதி இருக்கிற காலத்தை ஓட்டிக்கிறான் அந்த ஜெயிலே வந்து என்னோட இளமையும் தோற்று போச்சு இப்போ அஞ்சு ஏழு எட்டு வருஷமா என்ன ஜெயிலே தான் கடந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக ஃபீல் பண்ணி அழுவிறப்பிலாட்டி போடா போ இந்த முதலாளி விட்டுட்டு உனக்கு போகிறதுக்கு எப்பட்றா மனசு வந்துச்சு நீ இப்படி செய்வேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு என்னையா சொல்றீங்க ஆமாண்டா உனக்காக நான் என்னென்ன பண்ணி வச்சுருக்கேன் தெரியுமா அப்படியே போ அந்த எழுத்தாப்பில் இருக்கிற ஒரு ம ஃபர்னிச்சர் கடை அந்த ஃபர்னிச்சர் கடையில் போய் உக்காந்துட்டு நீயே அந்த முதலாளி கல்லா பேட்டையில் உக்காந்து நீயே அந்த கடையை பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு கதையை திரும்பி பார்க்க சொல்கிறாப்புல கடையை திரும்பி பார்த்தா பாபு ஃபர்னிச்சர்னு சொல்லிட்டு இருக்குது அப்படியே உனக்கு செம்ம தூக்கி வாரி போடுது என்ன முதலாளி சொல்கிறீங்க ஆமாண்டா இந்த வியாபாரத்தை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன் ஆனால் அதில் உன்னோடய பைசாவை தான் போட்டு ஸ்டார்ட் பண்ணேன் அதனால் அந்த பைசா எனக்கு சொந்தமானதே கிடையாது இது எல்லாமே உனக்கு சொந்தமானது தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாப்புல போ போய் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து கடையில் உட்காந்து வியாபாரத்தை பார்க்குறேன் அதை விட்டுட்டு வேறு ஏதாவது பண்ணேன் அவ்வளோதான் என்னை கடங்காரனாக்கலான்னு பார்க்குறியா நான் ஒரு காலமாக அதுக்கு அதிகம் அனுமதிக்கவே மாட்டேன் உன் காசு என்கிட்ட என்றைக்குமே இருக்கக்கூடாது நீ என்றைக்குமே என் கூட தான்டா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த முதலாளிகிட்ட சொல்லும் போது அந்த பையன்கிட்ட சொல்லும்போது முதலாளி ஓடி வந்து கட்டி பிடிச்சி செம்மையாக கதறி அழுவானா சாமியாக அழுவுறானே உடனே வந்து முதலாளியும் நான் ஒன்று நான் ஒன்றை விட்டுட்டு என்னால் இருக்க போது ஐயா நான் தப்பு பண்ணிட்டேயா மன்னிச்சிருங்கய்யா நான் உங்கள் கூடயே இருக்கிறியா ஆனால் எத்தனை சொத்தும் எனக்கு தேவையே இல்லையா இதில் பாதி உங்களால் வந்தது தான் அதனால் நீங்களும் இதில் பார்ட்னர்ஷிப் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம் இது இப்படியே வந்து ரெண்டு பேரும் கட்டி தழி வந்து அழுதுக்கிறாங்க இது ஒரு பெரிய ஸ்டோரி ஒரு சென்டிமெண்டல் ஸ்டோரி தான் இந்த ஸ்டோரி பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்